Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் முனைவர் எஸ்.ஜி. சூர்யா, தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் செயலாளராக சேவை செய்து வருகிறேன். அதான் நியாயமான ஒரு விஷயம். அதாவது என்னவென்றால், ஜூலை 11, 2011 இந்த நாளில் தான் திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் jallikattu தடை செய்யப்பட்டது. இதை அப்போது பிரதமராக இருந்த திரு மன்மோகன் சிங் அவர்களும் ஆதரித்தார். பல்வேறு காங்கிரஸ் தலைவர்களும் இதை ஆதரித்தனர், சசி தரூர் போன்றவர்கள் எல்லாம். அப்போது திமுக காங்கிரசுடன் ஆட்சி பகிர்வை செய்து கொண்டிருந்தது. ஆனால் இதற்கு ஒரு எதிர்ப்பு கூட தெரிவிக்கவில்லை. காரணம் என்னவென்றால், அவர்கள் ஆட்சியில் இருந்தால் தமிழர்கள் குறித்தோ, தமிழர்கள் நலன் குறித்தோ, தமிழர்களின் பண்பாடு குறித்தோ என்றுமே கவலைப்பட்டது கிடையாது. குறிப்பாக அந்த சமயத்தில் 2G வழக்கு மிக தீவிரமாக நடைபெற்று கொண்டிருந்ததால், அதுபோக பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் திமுக மீது பரவலாக இருந்த காலகட்டத்தில் சுத்தமாக தமிழகத்தை குறித்து அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அப்போது காங்கிரஸ் தடை செய்த ஜல்லிக்கட்டை பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் பல்வேறு சட்ட சிக்கல்களுக்கு பிறகு, சட்ட போராட்டங்களுக்கு பிறகு, நீதிமன்ற போராட்டங்களுக்கு பிறகு இப்போது நிரந்தரமாக jallikattu தடை செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நிலைக்கு கொண்டு வந்து வருட வருடம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆக ஜல்லிக்கட்டை தடை செய்த திரு கருணாநிதி அவர்கள் பெயரை jallikattu மைதானத்திற்கு வைப்பது எந்த வகையில் பொருத்தமாக இருக்கும் என்பதுதான் மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி. இரண்டாவது, இவர்கள் அமைத்திருக்கக்கூடிய jallikattu மைதானம் jallikattu நடக்கக்கூடிய மைய அலங்காநல்லூர் பகுதியில் இல்லாமல் எங்கோ தூரமாக கொண்டு வந்து பெயருக்கு கட்டப்பட்டதாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் குற்றச்சாட்டுகிறார்கள். இவை அனைத்தையும் மீறி எந்த காலகட்டத்திலும் ஜல்லிக்கட்டில் நுழையாத அரசியல் இந்த வருடம் முதல் முறையாக நுழைந்திருக்கின்றது. குறிப்பாக ஜல்லிக்கட்டில் வெற்றி பெற்ற jallikattu வீரரை ஒதுங்கி இருக்க சொல்லி திமுக நிர்வாகி ஒருவரை ஜெயித்து விட்டார் என்று, அவர் முதல் பரிசு பெற்றார் என்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு காட்சிகளையும், அங்கே திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய திரு மூர்த்தி அவர்கள் இந்த விஷயங்களில் எல்லாம் தலையிட்டு உண்மையாக ஜெயித்த வீரர்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்காமல் திமுக பின்புலன் கொண்ட வீரர்கள் ஜெயிக்கப்பட்டதாக அறிவிக்கப்படும் அவலங்களும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த இன்டர்வியூ, அந்த பாதிக்கப்பட்ட இளைஞர் அவர் பேசினது எல்லாமே நம்ம டிவியில் பார்த்தோம். கடந்த வருடமும் திமுக ஆட்சியில் இது போன்ற தில்லுமுள்ளுகள் நடைபெற்றதாக சொல்கிறார்கள். அப்போ திமுக ஆட்சிக்கு வந்தால் அனைத்து விஷயங்களிலும் தில்லுமுள்ளு, அனைத்து விஷயங்களிலும் ஊழல், அனைத்து விஷயங்களிலும் பொய் பித்தலாட்டம் என்பது jallikattu விஷயத்தில் கூட இப்போ நுழைந்திருக்கின்றது. இப்போ கருணாநிதி அவர்கள் பெயர் அங்கே வைத்ததற்கு என்ன காரணம் சொல்ல முடியும்? ஜல்லிக்கட்டுக்காக அவர் செய்த விஷயங்கள் என்ன? ஜல்லிக்கட்டை தடை செய்வதை தவிர அவர் அந்த விஷயத்திற்கு எதையுமே செய்யவில்லை. 2011 அந்த jallikattu தடை செய்யப்பட்டு வாய் மூடி மௌனமாக இருந்தார் முதல்வர். அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு. கருணாநிதி அவர்கள் ஆட்சி விட்டு போகும் வரை 2014 வரை ஒரு கருத்து கூட ஜல்லிக்கட்டுக்கு எதிராக சொல்லாதவராக இருந்தவர் தான் திரு கருணாநிதி அவர்கள். அப்போ அவருடைய பெயர் இங்கே வைப்பது என்பது முழுக்க முழுக்க ஒரு வரலாற்றை திரிப்பதற்கான முயற்சியாக தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர அது ஒரு நியாயமான ஒரு விஷயமாக படவில்லை. இதே தான் மக்களும் சொல்கிறார்கள். இப்போது அனைத்து விஷயங்களுக்கும் கருணாநிதி பெயரை வைப்பது மட்டும்தான் திமுக அரசு செய்யக்கூடிய ஒரு சாதனையாக இருக்கிறது. இப்போ jallikattu மைதானத்துக்கு எப்படி சம்பந்தம் இல்லாமல் அவர்கள் பெயரை வைத்தார்களோ அதே போல தான் பல்வேறு திட்டங்களுக்கு, குறிப்பாக சென்னையில் கட்டப்பட்ட ஒரு அதிநவீன மருத்துவமனைக்கு கருணாநிதி பெயர் கேட்டால் நூற்றாண்டு மருத்துவமனை, மதுரையில் கட்டப்பட்ட மிகப்பெரிய நூலகத்திற்கு கருணாநிதி பெயர் கேட்டால் நூற்றாண்டு நூலகம், அதே போல் கிளாம்பாக்கத்தில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையம், அதற்கும் கருணாநிதி அவர்களுடைய பெயர் கேட்டால் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் என்று. இப்போ நம் கேட்கக்கூடிய கேள்வி என்றால், தமிழகத்தில் வேறு எந்த அரசியல் தலைவரும் கிடையாதா? மக்களால் மீண்டும் மீண்டும் நிராகரிக்கப்பட்ட திரு கருணாநிதி அவர்கள் தான் சந்தித்த தேர்தலில் 8 முறை மாநில ஆட்சியை பறிகொடுத்த திரு கருணாநிதி அவர்கள் ஏதோ தமிழகத்தின் அபரிமிதம் பெற்ற ஒரு தலைவராகவும் அனைத்து தேர்தல்களிலும் திமுகவை வெற்றி செய்ய வைத்து திமுக தொடர்ந்து 30-40 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தது போலும் ஒரு மாய தோற்றத்தை, மாய பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி செய்கிறார்கள். கடந்த 50 ஆண்டுகளில் திமுக தமிழகத்தை ஆண்டது 15 வருடங்களுக்கு குறைவான ஆண்டுகளே. பெரும்பான்மையான ஆண்டுகள் கிட்டத்தட்ட 34 ஆண்டுகள் அதிமுக தான் தமிழகத்தை ஆண்டு இருக்கின்றது. அப்போது கிட்டத்தட்ட 6 தேர்தல்களில் மக்கள் நிராகரிக்கப்பட்டு எதிர்க்கட்சி வரிசையிலும், 2011ஆம் ஆண்டு எதிர்க்கட்சி வரிசை கூட கிடைக்காமல் 3வது கட்சி அந்தஸ்திலும் உட்கார வைக்கப்பட்ட திரு கருணாநிதி அவர்களை தமிழகத்தின் ஒப்பற்ற தலைவனாகவும் தமிழகம் முழுக்க கொண்டாடப்பட்ட ஒரு அரசியல் தலைவராகவும் கட்டமைக்கக்கூடிய முயற்சி தான் இதெல்லாம். இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு கொண்டு வரலாம். இப்போ இந்த பேருந்து நிலையம் அதிமுக ஆட்சி காலத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 80% பணிகள் முடிவடைந்து இவர்கள் ஆட்சிக்கு வந்து மீதமுள்ள 20% பணிகள் முடிவதற்கு 3 ஆண்டு காலம் எடுத்துக்கொண்டு விட்டது. இரண்டாவது, இந்த பேருந்து நிலையம் முழுவதுமாக செயல்பாட்டுக்கு வராமலேயே அவசர அவசரமாக திறக்கப்பட்டது மக்களை மிகப்பெரிய கஷ்டத்திற்கும் மிகப்பெரிய இன்னல்களுக்கும் கொண்டு சென்றுள்ளது. குறிப்பாக ஜனவரி 1 புத்தாண்டு வரும் சமயத்திலும் பொங்கல் சமயத்திலும் மக்களை அல்லோல்பட வைப்பதற்கு தான் இந்த திறப்பு விழா நடைபெற்றதாக நாம் பார்க்கிறோம். அவசர அவசரமாக ஜனவரி கடைசி வாரத்தில் முதலமைச்சரை அழைத்து சென்று பேருந்து நிலையத்தை திறக்க வைத்து வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய பயணிகளை அல்லோல்பட வைத்து கஷ்டப்பட வைத்து சரியான பேருந்து வசதிகள் கோயம்பேட்டிலிருந்து கிளாம்பாக்கத்திற்கு ஏற்பாடு செய்யாமல், எப்படி மக்கள் செல்வதென்றே தெரியாமல் கஷ்டப்பட்டது தான் நாம் பார்த்தோம். குறிப்பாக பெண்கள், கோயம்பேடு பேருந்து நிலையம் நகருக்கு மையப்பகுதியில் இருப்பதால் பெண்கள் தைரியமாக இந்த பேருந்து நிலையத்திலிருந்து அவர்கள் தங்கும் இடத்திற்கும் படிக்கக்கூடிய கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் சென்று வருவது வசதியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு மெட்ரோ வசதி உட்பட ஆட்டோ வசதி, கால் டாக்ஸி இது போன்ற பல்வேறு வகையில் கனெக்டிவிட்டி என்பது அதிகமாக இருந்தது. ஆனால் 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு எந்த வகையான ஒரு கனெக்டிவிட்டியும் இவர்கள் ஏற்பாடு செய்யாமல் திடீரென்று பேருந்து நிலையத்தை அங்கே கொண்டு சென்று வைத்து பொங்கலுக்கு வெளியூருக்கு சொல்ல வேண்டிய அனைவருமே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு தான் வர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியது பலதரப்பட்ட மக்களை மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கியது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நாம் பார்ப்பது போல ஒரு சரியான உணவக வசதி கூட இவர்கள் செய்யாமல் திறந்து விட்டார்கள். பொங்கல் சமயத்தில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பகுதிகள் ஒரு டீ கூட குடிக்க முடியாத அளவிற்கு அங்கே எந்த அடிப்படை வசதியும் சரியான கடைகளும் திறக்கப்படாமல், ஒரு பிளானிங் என்பது இல்லாமல் திறக்கப்பட்ட ஒரு பேருந்து நிலையமாக தான் நாம் பார்க்கிறோம். அதில் பல்வேறு ஊழல்கள் நடந்திருப்பதாக இப்போது குற்றச்சாட்டுகள் வருகின்றன. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பராமரிப்பதற்கான அந்த கான்ட்ராக்ட் என்று சொல்லக்கூடியது பூனாவை சார்ந்த ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும், எந்த கான்ட்ராக்டிலும் இல்லாத போல, எந்த டெண்டர்லையும் இல்லாத போல 15 ஆண்டு காலத்திற்கு இந்த கான்ட்ராக்ட் வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கான்ட்ராக்டினுடைய மதிப்பு வெறும் 3 கோடி என்று சொல்கிறார்கள். ஆனால் ஆண்டு ஒன்றிற்கு மட்டும் 3-5 கோடி ரூபாய் இந்த கான்ட்ராக்டின் மூலமாக வருமானம் வரும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. அப்போது யாரை திருப்திப்படுத்துவதற்காக இப்படி ஒரு கான்ட்ராக்ட் இவர்களால் வழங்கப்பட்டது, டெண்டர் வழங்கப்பட்டது? இன்று வரை அந்த டெண்டர் டாக்குமெண்ட்ஸை நாம் RTI மூலமாக கேட்டால் கொடுப்பதற்கு மறுக்கிறார்கள். அப்போது ஏதோ ஒரு மிகப்பெரிய ஊழல் இந்த பேருந்து நிலையத்தை திறப்பதிலும் பேருந்து நிலையத்தை பராமரிப்பதிலும் ஏற்பட்டதற்காக நாம் சந்தேகம் கொள்ள வேண்டியது இருக்கின்றது. மூன்றாவதாக, இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முடிவு செய்யப்பட்டதற்கு முன்பு அங்கே மக்கள் சென்று வருவதற்கான அந்த வசதிகளை இவர்கள் ஏற்பாடு செய்துவிட்டு திறந்தார்களா இல்லையா என்ற கேள்வியை பொதுமக்கள் மட்டுமில்லாமல் திமுகவில் இருக்கக்கூடியவர்களே கேட்கக்கூடிய நிலைமையில் இப்போது இருக்கின்றது. குறிப்பாக பொங்கல் சமயத்தில் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர், அதாவது சீஃப் செக்ரட்டரியே நேரில் சென்று இந்த பேருந்து நிலையத்தை ஒழுங்குபடுத்தும் வேலையிலும் சரி செய்யும் வேலையில் 2 நாட்கள் செலவு செய்தார் என்பதை நாம் பார்த்தோம். அப்போது ஒரு மாநிலத்தினுடைய சீஃப் செக்ரட்டரியாக, தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடியவருக்கு பேருந்து நிலையத்தை பராமரிப்பதுதான் பணியா என்பதை திமுக அரசு விளக்க வேண்டும். திமுக அமைச்சர்கள் செய்ய வேண்டிய வேலையை அவர்கள் மீது வெறுப்பு வந்துடக்கூடாது என்பதற்காக அதிகாரிகளை விட்டு செய்வதற்காக இவர்கள் செய்யக்கூடிய இந்த நாடகத்தை என்னவென்று சொல்வது?
மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் என்னவென்றால், பல பேர் அவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. பேருந்து தட்டுப்பாடுகள் இருந்தன. ஆம்னி பேருந்துகளை முதலில் கிளாம்பாக்கத்திலிருந்து தான் ஆப்ரேட் செய்வோம் என்று அறிவித்துவிட்டு இன்று வந்திருக்கக்கூடிய அறிவிப்பு என்னவென்றால், ஆம்னி பேருந்துகள் வழக்கம் போல கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டிலிருந்து புறப்படும் என்றும் மற்ற பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்தும் செல்லும் என்றும் அறிவிப்பு வந்திருக்கின்றது. இப்போது கிட்டத்தட்ட 20 நாட்களில் இந்த பெரிய மாற்றம். இந்த முடிவை எடுக்காமலே இருந்திருந்தால் பொங்கல் நேரத்தில் மக்கள் அவதிப்படாமலாவது தவிர்க்கப்பட்டிருக்கலாமே. இப்போது வந்திருக்கக்கூடிய ஞானம் என்பது அந்த பேருந்து நிலையத்தை திறக்கும் போது ஏன் வரவில்லை? நகைப்புக்குரிய விஷயமாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் 2 மதில் சுவர்களை முழுவதுமாக இடிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் என்று கேட்டால் அந்த பேருந்து போக்குவரத்து சரியான முறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக. அப்போது கட்டப்படும் போது இந்த போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கும் என்றும் அந்த மதில் சுவர்களை கட்ட வேண்டாம் என்ற அடிப்படை அறிவு கூட இந்த தமிழக அரசுக்கு இல்லை என்பதை தான் நாம் பார்க்க முடிகிறது. இப்போது தொடர்ந்து நாம் பார்க்கிறோம், CDMA, அதாவது சேகர்பாபு அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனமானது தொடர்ந்து அங்கே ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றது. எதற்காக ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றது என்றால், அந்த பேருந்து நிலையத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு ஏற்றதான ஒரு முனையமாக செய்வதற்கு ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த கூத்து எங்காவது உலகத்தில் நடந்திருக்கின்றதா? பேருந்து நிலையம் திறக்கப்பட்டவுடன் அது பயன்பாட்டிற்கு ஏதுவாக அமைப்பதற்கு கோடிக்கணக்கான பணத்தை கொட்டுகின்ற ஒரு கேலி கூத்து இப்போது இங்கே சென்னையில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக இந்த திமுக அரசு எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிடலோடு செய்ய மாட்டார்கள் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஏனென்றால் இப்போது மக்களுக்கே மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு போக வேண்டுமா, கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு போக வேண்டுமா என்பதற்கு. அரசாங்க பேருந்துகள் வேண்டுமென்றால் நீங்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு போக வேண்டும் என்றும், தனியார் பேருந்துகள் ஆம்னி பேருந்துகள் என்றால் நீங்கள் கோயம்பேடுக்கு போக வேண்டும் என்று இப்போது முடிவு செய்திருக்கிறார்கள். இந்த முடிவை உருப்படியாக முதலிலேயே எடுத்து மக்களிடம் ஒழுங்காக சொல்லியிருந்தால் ஏற்பட்ட பல்வேறு சிக்கல்களும் குழப்பங்களும் தீர்ந்திருக்கும் என்பதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கின்றது. அப்போது நிர்வாக திறமையற்ற ஒரு ஆட்சி இங்கே நடைபெறுகின்றதா என்ற கேள்வி வருகிறது. இரண்டாவதாக, பேருந்துக்கு முன்பதிவு செய்திருந்தவர்களில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து அரசு பேருந்துகள் புறப்பட்டதால் அந்த மீத பாக்கி தொகையை நாங்கள் அளித்துவிட்டோம் என்று அமைச்சர் வெட்கமே இன்றி வந்து பத்திரிகையாளர்களிடம் சொல்கிறார். இப்போது பயண தூரம் 40-60 கிலோமீட்டர் குறைக்கப்பட்டால் நிச்சயமாக அதற்கான பணத்தை குறைத்துதான் வாங்க வேண்டும் என்பது அடிப்படை புரிதல். ஆனால் இந்த பணக்குறைப்பை செய்தது ஏதோ மிகப்பெரிய சாதனை போலவும், அவர்கள் ஏதோ இவர்கள் சொந்த பாக்கெட்டிலிருந்து பணத்தை எடுத்துக் கொடுத்தது போலவும் அதை பெரிய விளம்பரமாக இவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த டிக்கெட்டுகளை புக் செய்த பயனாளிகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த மீத தொகை எங்களுக்கு வேண்டாம், ஆனால் கோயம்பேடிலிருந்து தான் பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று போராட்டமே செய்த காட்சிகளை நாம் தொலைக்காட்சிகளில் பார்த்தோம். ஆக இவர்கள் கருணாநிதி பெயர்களை வைப்பதில் காட்டக்கூடிய அக்கறையை அந்த விஷயங்களில் அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்கு காட்டியிருந்தால் பல சிக்கல்களிலிருந்து மக்கள் தப்பித்திருப்பார்கள் என்பதுதான் நம்முடைய பார்வையாக இருக்கின்றது. அதே போல jallikattu மைதானம் நாம் ஏற்கனவே சொன்னது போல jallikattu நடைபெறக்கூடிய இடத்தில் இல்லாமல் எங்கோ தொலைவில் கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள். இப்போது அங்கிருந்து வரக்கூடிய தகவல் என்னவென்றால், மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்ததால் இந்த ஆண்டு அங்கே jallikattu நடத்தப்பட்டதாகவும், அடுத்த ஆண்டுகளிலிருந்து அவர்கள் எப்போதும் நடத்தக்கூடிய jallikattu மைதானத்தில் தான் jallikattu போட்டிகளை நடத்துவார்கள் என்றும் அங்கே இருக்கக்கூடியவர்கள் தகவல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது இவர்கள் ஒரு அரசியல் செய்வதற்காகவும் கருணாநிதி அவர்கள் பெயர்களை வைப்பதற்காகவும் பிரம்மாண்ட கட்டிடங்களை கட்டி அதில் கமிஷன் பார்ப்பதற்கும் தான் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றனவா? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு எப்படி முறையான வசதிகளை ஏற்பாடு செய்யாமல் இருந்தார்களோ அதே போல்தான் jallikattu மைதானத்திற்கும் செய்திருக்கிறார்கள். ஆக நாம் சொல்வது என்னவென்றால், கருணாநிதி அவர்களை மக்கள் மறந்துவிட்டார்கள் என்பதை அறிந்து அனைத்து திட்டங்களுக்கும் கருணாநிதி பெயரை வைக்க வேண்டும் என்ற அக்கறையை குறைந்தபட்சம் மக்கள் நலனிலாச்சு காண்பித்தால் மக்களும் பயன்பெறுவார்கள், இந்த ஆட்சிக்கும் நல்ல பெயர் வரும். அதை விட்டுவிட்டு அனுபவம் இல்லாத அதிகாரிகளை வைத்துக்கொண்டு, அனுபவம் இல்லாத அமைச்சர்களை வைத்துக்கொண்டு, குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்களை மைய கருத்தாக வைத்துக்கொண்டு இந்த அரசு செயல்படுமானால் மக்களுக்கு மீண்டும் இன்னல்கள் தான் வரும் என்பதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. ஜனம் தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு நன்றி.